தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம் சங்கீதம் 18:23, என் தேவனால் ஒரு மதிலை தாண்டுவேன். மதில்னு சொல்லும் பொழுது ஒரு பெரிய வால் இல்லையா, காம்பவுண்ட் சுவர், பெரிய காம்பவுண்ட் சுவர். நாமள காம்பவுண்ட் சுவரை மதில்னு நாமள சொல்ல மாட்டாங்க. பெரிய பெரிய சுவர் பெருசாக இருக்கும் இல்லையா, அதை மதில்னு சொல்லுவாங்க. என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சங்கீதக்காரர் மிகவும் பலமாய் நம்பிக்கையோடு சொல்லுகிறார், என் தேவன் என்னோடு இருப்பாரே ஆனால் ஒரு மதிலை தாண்டுவேன். இந்த மதில்னு சொல்லும் பொழுது எனக்கு ஹை ஜம்ப் ஞாபகம் வரும். சிலர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 அடி, 3 அடி, 4 அடின்னு தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணி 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 6, 1 மீட்டர், 1.5 மீட்டர் தாண்டவங்களாம் இருக்காங்க. அது எப்படி சாத்தியமாகிறது என்றால், தொடர் பயிற்சி, தொடர் விடா முயற்சியினாலே அவர்கள் விழுந்து விழுந்து எழுந்து எழுந்து அந்த கோலை தாண்டுகிற அளவிற்கு தங்களை தயாரித்து கொள்கிறார்கள். நீங்களும் நானும் கூட தினந்தோறும் ஆண்டவராகிய Jesus Christ வை பார்த்து பார்த்து, அவருடைய வேத வசனங்களை படித்து படித்து, தொடர்ந்து விழுந்தாலும் எழுந்து முயற்சி செய்து கொண்டே இருப்போமே ஆனால், எவ்வாறு சங்கீதக்காரர் சொல்லுகிறாரோ, என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று, அவ்வாறே நீங்களும் நானும் கூட நம் வாழ்க்கையில் இருக்கிற மதில்களை தாண்டி கொண்டே இருப்போம். இந்த மதில்கள் மலைகள் என்று சொல்வது எல்லாம் எதை குறிக்கிறது என்று வேத மனத்தோடு ஆராய்ந்து பார்ப்பீர்களேயானால் உங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளை குறிக்கிறது. ஒரு சகோதரி சொல்றாங்க, பிரதர் பத்திரத்தை படிச்சு பாருங்க பிரதர். படிச்சு பார்த்தேன், பேங்க்கில் அவங்க வைத்த நகைக்கு வந்திருக்கிற நோட்டீஸ், இவ்வளோ நகை மூழ்கி போகுது பிரதர், ஜெபம் பண்ணுங்க பிரதர். நானும் ஜெபம் பண்ணேன். 2-3 தடவை தொடர்ந்து என்னை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பிரதர் என்ன பிரதர் ஜெபம் பண்ணீங்க, ஒன்றுமே நடக்கலை பிரதர்.
நான் சிந்தித்து பார்த்தேன், ஆண்டவரா வந்து அவர்கள் கடன்களை அடைப்பார். கடன் பெற்று அவர்களுக்கு கடனை அடைக்க தெரியவில்லையே. தேவன் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறாரே, அந்த ஞானத்தின்படி நாம் வாழ்ந்திருப்போமே ஆனால் இந்த கடனிலே விழுந்திருப்போமா என்று யோசித்து பார்த்தேன். பிரதர், கடனில் மூழ்கி போயிடும் போல இருக்கு பிரதர். பாருங்க, அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையின் சக்தியை பாருங்க. கடன் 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 கடன், அந்த கடன் அவர்களை மூழ்கி போயிடுமா? அப்படி சொல்லும் பொழுது என்ன ஆகிறது என்றால், உண்மையிலே ஆமேன் என்று சொல்லப்பட்டு அவர்கள் கடலிலே மூழ்கி போகிறார்கள். மற்றும் ஒரு வாலிபன் படிப்பிலே கவன சிதறல்கள், நல்லா படிக்கவே முடியல அங்கிள், எனக்காக ஜெபம் பண்ணுங்க. நான் ஜெபம் பண்ணி அனுப்பிச்சு விட்டேன். தம்பி நல்லா படிப்ப, 60% மேலே மார்க் வாங்குவேன் ஃபர்ஸ்ட் ரிவிஷனில், தைரியமாக போ. அவன் சொல்கிறான், ஆண்டவருடைய வசனத்தை சொல்லுகிற ஆண்டவருடைய வேலைக்காரர் எனக்கு சொன்னார் 60% வரும் என்ற நம்பிக்கையோடு விழுந்து விழுந்து படிக்கிறான். விழுந்து விழுந்துனா பொத்து பொத்துன்னு விழுந்து விழுந்து இல்லை, அவ்வளோ திறமையோடு கடினமாய் படிக்கிறான். அவன் மதிப்பெண்கள் வருகிறது. ஃபர்ஸ்ட் ரிவிஷனில் எல்லாத்துலேயும் 70% மார்க் வாங்குறான். அவன் வந்து என்னிடத்துல காண்பிக்கிறான், அங்கிள் என் மார்க்கை பாருங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், நீ உழைத்தாய், ஆண்டவர் ஆசிர்வதித்தார், உனக்காக நான் ஜெபித்தேன், எருவூட்டினேன், உன் பயிர் நன்றாக வளர்ந்தது, விளைச்சலை நீ அறுவடை செய்து கொள். மிகுந்த சந்தோஷம். அங்கிள் செகண்ட் ரிவிஷன் எவ்வளோ அங்கிள்? நான் சொன்னேன் 80%. அங்கிள் 90 முடியாதா? நான் சொன்ன, முயன்றால் மலையும் மடுவாகலாம், முயன்று தான் பாரேன் என்று சொல்லி ஜெபித்து சிலுவை அவன் தலைமேல் ஜெபித்து, ஆண்டவரே ஞானத்தை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி அனுப்பினேன். செகண்ட் ரிவிஷன் 90% கிட்ட வந்துட்டான். அவன் யாரு? ஒரு ஹிந்து பையன். அங்கிள் 90% கிட்ட வந்துட்டான் அங்கிள். நான் என்ன பண்ண அங்கிள்? இன்னும் நல்லபடி தினந்தோறும் ஜெபிக்கிறியா அங்கிள்? முதல்ல ஏஞ்சி நான் ஆண்டவருடைய திருவுருவத்தை பார்த்து ஜெபித்துட்டு தான் நான் படிக்கிறேன்.
எனக்கு பைபிள்லாம் கிடையாது, ஒரு பைபிள் தரீங்களான்னா? நான் சொன்னேன், பைபிள் நான் கொடுக்கக்கூடாது, நீயா சம்பாதித்து பைபிளை வாங்கு. உனக்கு வேலை வேணும்னா என் வீட்டுக்கு வா, சனி ஞாயிறில் என் தோட்டத்தில் வேலை தரேன், கொஞ்சம் வேலை செய், அந்த வர்ற காசில் பைபிள் வாங்கி படி, அந்த பைபிள் உனக்கு அற்புதம் செய்யும். ஏன்னா நீ உழைத்து வாங்குகிறாய், உன்னுடைய உழைப்பினால் வாங்கப்பட்டது. நான் கொடுத்தேன், நான் உன்னை கன்வெர்ட் பண்ணேன்னு யாரும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி அழைத்தேன். வந்தான், வேலை செய்தான். வேத வசனத்தை பெற்றுக்கொண்டு வாசிக்க ஆரம்பித்தான். 90%க்கு மேலே சாலிடாக எடுத்து 10ஆம் கிளாஸில் பாஸ் பண்ணான். அவனிடத்தில் நான் கேட்டேன், எப்படி ஆயிற்று? அவன் சொன்னான், பிலிப்பியர் 4:13 நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க uncle, I can do all things with Christ who strengthens me. என்னால் எதையும் செய்ய முடியும், என் இயேசு என்னோடு இருப்பாரே. ஆனால் என் இயேசு என்னோடு இருந்தார். நான் உழைத்தேன், கடினமாய் உழைத்தேன். நான் கீழே விழுந்த பொழுதெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபித்த காரணத்தினாலே என்னை தூக்கி விட்டார். தூக்கம் வருகிறது என்று துவண்டு போன பொழுது என் தேவன் எனக்கு புத்துணர்வாயிருந்தார். சோர்ந்து போன நேரத்திலே என் களைப்பை போக்கினார் தேவ வசனங்கள் மூலமாக என்று சொல்லி என்னை பெருமைப்படுத்தினார். சிலர் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, சிலர் நோய் பிரச்சனை, நோய் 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 என்று சொல்லி தன் நோயை பெரிதாக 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 ஆக்கிக் கொண்டே இருப்பார்கள். உங்களை பரிபூர்ணமாய் படைத்த தேவனுக்கு உங்கள் நோயை விரட்ட தெரியாதா? உங்களை சுகமாய் படைத்த தேவனுக்கு உங்கள் சுகவீனத்தை கலைந்து போட முடியாதா? ஒரு சிறிய தேங்காயிலிருந்து பெரிய தென்னை மரத்தை விளைவித்த தேவனுக்கு, ஒரு சிறிய பலாக்கொட்டையிலிருந்து பெரிய பலா மரத்தை வளர செய்த தேவனுக்கு உங்கள் பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்க தெரியாதா? உங்கள் சிறிய ஆஸ்தியிலிருந்து பெரிய ஆஸ்தியாய் உங்களை மாற்ற முடியாதா? முடியும். அப்படி ஏன் முடியவில்லை என்றால், நீங்களும் நானும் அதற்கு பாத்திரனாய் இல்லாமல் இருக்கிறோம். இயேசுவை நம்பணும். எவ்வாறு இந்த சங்கீதக்காரன் சொன்னாரோ, என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். மதில் என்பது உங்கள் கஷ்டம், நோய், நோக்காடு, அறியாமை, துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பில்லி சூனிய கட்டுகள் எதுவாக இருந்தாலும் மதில நீங்க பெருசா பார்க்காதீங்க. நீங்க பார்க்க வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என்னை உண்டாக்கின தேவன் சக்தி படைத்தவர். எந்த மதத்திலும் இல்லாத ஒரு உண்மை என் மதத்தில் இருக்கிறது. ஹிந்துவில் பார்த்தீங்கன்னா 33 கோடி தெய்வங்கள்னு சொல்றாங்க. யார் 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 தேடிட்டு இருக்கிறதுக்குள்ள போயிடும், டைம் ஆயிடும். குரானை படிச்சுங்கன்னா யார் ஆத்தர்னு ஆத்தரே இல்லை. சரி, இது எழுதுதான் சொல்லப்பட்ட முகமது நபிகளை பற்றி பார்த்தா அவர் அதுக்கு மேலே மோசமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு தெய்வம் உங்களுக்காக எனக்காக பூமியிலே வந்து வாழ்ந்து நானே சத்தியம், நானே ஜீவன் என்று உங்களுக்கும் எனக்கும் தன்னை வெளிப்படுத்தியவர் அவர் இருக்கிறார். நாம் ஏன் பயப்படணும்? மத்தேயு 21:22 சொல்லுகிறது, if you believe you will receive. நீங்க திட மனதோடு நம்பி, எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த மதில் போன்ற பிரச்சனை, நோய், நோக்காடு, மந்திரம், மாந்திரீகம், குழந்தையின்மை எதுவாக இருந்தாலும் இதை நான் என் இயேசுவின் வல்லமையால் தாண்டுவேன். முயற்சி செய்து பார்த்து கொண்டே இருங்களேன். 2 அடி, 4 அடி, 6 அடி, 8 அடி, 10 அடி எப்படி அது தடகளத்தில் தாண்டுறாங்களோ அவ்வாறு உங்களுக்கும் தாண்ட தேவன் கிருபை செய்வார். உங்கள் கால்களுக்கு பலத்தை கொடுப்பார், உங்கள் கைகளுக்கு பலத்தை கொடுப்பார். நீங்கள் செய்கிற காரியங்கள் வாய்க்கும். உங்கள் கையின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எவ்வாறு அந்த 5 அப்பத்தையும் 2 மீன்களையும் ஆண்டவர் பலுகி பெருக செய்தாரோ அதே போன்று உங்கள் வறுமையிலிருந்து, உங்கள் துக்கத்திலிருந்து, உங்கள் நோயிலிருந்து, உங்கள் நோக்காடிலிருந்து, உங்களுடைய எல்லா கஷ்டங்களிலிருந்து நீங்கள் வைத்து கொண்டிருக்கிற சிறிய தொகையை வைத்து ஆண்டவர் உங்களை பலுகி பெருக செய்வார். மீனே கிடைக்கவில்லை என்று பேதுரு இரவு முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். வலையை வலது பக்கம் போடு என்று சொன்ன பொழுது அவர் ஒன்றுமே சொல்லவில்லை. ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வலையை வலது பக்கத்தில் போட்டார். அந்த படகிலே இருப்பது ஆண்டவர் என்று கூட அவருக்கு தெரியாது. சொல்லுகிறார்கள், செய்துதான் பார்ப்போமே, எனக்கு எல்லாம் தெரியும், நான் எத்தனை வருஷமா மீன் பிடிச்சிட்டு இருக்கேன், நீ யாரு சொல்றதுக்குன்னு அவர் கேட்கவே இல்லை. என்ன கூட சிலர் சொல்லலாம், இவன் என்ன தெரியும், இவன் யார் எனக்கு சொல்றது, அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆண்டவர் உங்களுக்காக இறங்கி வந்து பிறர் மூலமாக பேசுவார். அவன் வலையை வலது பக்கத்தில் வீசினான். 153 பெரிய மீன்கள் அவனுக்கு கிடைத்தது. ஒருவேளை நீங்களும் நானும் கூட ஆண்டவரின் சொல்படி கேட்டு நடந்து, என் இயேசு என்னோடு இருக்கிறார், அவரை வைத்து நான் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும் என்று பிலிப்பியர் 4:13 சொல்லப்பட்டது போல செய்வீங்கன்னா உங்கள் இடம் கொல்லாமற் போகும் மட்டும் ஆசிர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும் என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் வாசித்து பாருங்க. சற்று கேட்டு தியானித்து தான் பாருங்களேன். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.